ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தமிழ் சினிமாவில் கிசுகிசுவில் சிக்கிய பல ஜோடிகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஒரு நடிகருக்கும் நடிகைக்கும் இடையே ஏற்பட்ட காதலைத்தான் கிசுகிசு என்று சொல்லுகிறோம். கிசுகிசு என்பது ஒரு வதந்தியாக சொல்லப்பட்டாலும் அது கிட்டத்தட்ட உண்மையாகவே இருக்கிறது. உண்மை இல்லாமல் கிசுகிசு வெளிவராது. இப்போது அப்படி வதந்திகளாகவும் கிசுகிசுவாகவும் வந்த தமிழ் சினிமா ஜோடிகளை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த செய்திகள் அனைத்தும் கிட்டத்தட்ட உண்மையாகவே இருந்தன. இவற்றில் பெரும்பாலான கிசுகிசுக்கள் திருமணம் வரை சென்று பின்னர் நின்றுவிட்டது. ஆனால் திருமணம் நடக்கவில்லை. முதலில் சிவாஜி கணேசன் பத்மினி, சிவாஜி கணேசன் தேவிகா, அடுத்து ஜெமினி கணேசன் ராஜஸ்ரீ, அடுத்து ஜெய்சங்கர் எல் விஜயலட்சுமி, ஜெய்சங்கர் ஜெயலலிதா, அடுத்து ரவிச்சந்திரன் ஜெயலலிதா, அடுத்து கமலஹாசன் ஸ்ரீவித்யா, கமலஹாசன் ஸ்ரீதேவி. பம்மல் கே சம்பந்தம் படப்பிடிப்பில் கமலஹாசன் சிம்ரனை பற்றி கிசுகிசு வந்தது. அடுத்து மன்மதன் அம்பு படப்பிடிப்பில் கமல் திரிஷாவை பற்றி கிசுகிசு வந்தது. அடுத்து விருமாண்டி படப்பிடிப்பில் கமல் அபிராமி கிசுகிசு வந்தது. அடுத்து ரஜினி ஸ்ரீதேவி, அடுத்து ரஜினி லதா, அதாவது எம்ஜிஆர் படத்தில் ஜோடியாக நடித்த லதா. அடுத்து விஜயகாந்த் பூர்ணிமா ராவ். இந்த பூர்ணிமா ராவ் சட்டம் ஒரு இருட்டறை என்ற படத்தில் நடித்தவர். அடுத்து விஜயகாந்த் ராதிகா, அடுத்து விஜய் சங்கவி, விஜய் த்ரிஷா, விஜய் கீர்த்தி சுரேஷ், அடுத்து அஜித் நடிகை ஹீரா, அடுத்து இயக்குனர் கே பாலச்சந்தர் பழைய நடிகை ஜெயந்தி, அடுத்து நாகேஷ் மனோரமா, அடுத்து பிரபு அம்பிகா, பிரபு குஷ்பு, அடுத்து ஒரு தலை ராகம் ரவீந்தர் டி ஆர் உஷா, அடுத்து கார்த்திக் ஸ்ரீபிரியா, அடுத்து புது நடிகர் ஸ்ரீகாந்த் சினேகா, அடுத்து நடிகர் ஷியாம் சினேகா, அடுத்து கார்த்தி தமன்னா, சரத்குமார் மீனா, சரத்குமார் நக்மா, அடுத்து நடன இயக்குனர் ராஜு சுந்தரம் சிம்ரன், அடுத்து பிரபுதேவா நயன்தாரா, அடுத்து சிம்பு நயன்தாரா. இவர்களை பற்றியெல்லாம் அந்த நேரங்களில் படங்களில் நடிக்கும் பொழுது காதல் ஏற்பட்டு ரகசியமாக காதலித்தார்கள். இவருடைய படங்களெல்லாம் பத்திரிகைகளில் கிசுகிசு செய்திகளாக வெளிவந்தன. ஆனால் இவையெல்லாம் கிட்டத்தட்ட உண்மையாகவே இருந்தன. கிசுகிசு என்பது பெரும்பாலும் உண்மையாகவே இருக்கும். மேலும் இன்னும் பிரபுதேவா, சிம்பு, தனுஷ் இவர்களை பற்றி பல நடிகைகளுடன் கிசுகிசுவும் நிறைய வந்திருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.